அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் கோவில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட கோவிலாக தான் இருக்கு. தமிழர்களின் கடவுள் என்று முருகப்பெருமானுக்கு பெயருண்டு. தமிழ் மக்கள் சரித்திரத்தில் முருகன் வழிபாடு எப்பொழுதுமே இருந்து வருது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று முருகன் மலை மீது கோவில் கொள்வதை பற்றி சொல்லப்படும் ஒரு வாக்கியம். ஆனால் பொங்கி வரும் கடல் அலைகள் செந்தில் ஆண்டவனின் பாதம் பணியும் கடற்கரையில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட கோவிலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மிகவும் பழமையானது இந்த திருச்செந்தூர் கோவில். இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் செந்தில் ஆண்டவர் என அழைக்கப்படுறாரு. சூரபத்மன போரில் ஜெபித்ததால் முருகன் செந்தில் ஆண்டவர் என்றழைக்கப்பட்டு காலப்போக்கில் செந்தில் ஆண்டவர் என மருவிருக்கு. இதே போல இங்கு கோவில் இருக்கக்கூடிய ஊரும் திரு ஜெயந்தி ஊர் என்பதில் இருந்து திருச்செந்தூர் என மாறியிருக்கு. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவதாக கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரே படை வீடாக இருப்பது தான் திருச்செந்தூர். கந்த புராணத்தின்படி காசியப்பர் முனிவர்கள், தேவர்கள், மனிதர்கள் மற்றும் அனைத்தையும் காக்கவும் அசுரர்களை அழிக்கவும் ஐப்பசி மாத வளர்ப்பிறையில ஆறு நாட்கள் யாகம் வளர்த்து கும்பத்தில் முருகப்பெருமானை எழுந்தருள செய்து சிவாச்சாரியாரும் மற்றவர்களும் முருகனுக்கு சஷ்டி நோன்பு இருந்திருக்காங்க. இதனால மனம் குளிர்ந்த முருகன் அவர்களுக்கு அருள் புரிஞ்சிருக்காரு. அதனை நினைவு கூறும் விதமாக ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு கந்த சஷ்டி விழா கொண்டாடப்படுது. தேவர்களுக்கு உதவ சிவபெருமான் தனது நெற்றி கண்ணிலிருந்து தோற்றுவித்து ஆறு சக்திகள் ஆறு குழந்தைகளாக மாறி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு ஆறு உருவங்களும் ஒன்று சேர்ந்து முருகனாக உருப்பெற்றிருக்கு. ஆறு முகத்தை தனது உருவில் கொண்டிருப்பதால முருகனுக்கு ஆறுமுகம் என்ற பெயர் இருக்கு. சூரபத்மனுடன் போர் புரியும் இந்த கடற்கரையில் முருகப்பெருமான் வந்தபோது நவ கிரகங்களின் சுபகிரகமானவரும் தேவர்களுக்கு குருவாக இருப்பவரான குரு பகவான் இங்கு தவமிருந்து கொண்டிருந்திருக்காரு. சிவனின் மைந்தனான முருகனை பணிந்து வணங்கிய குரு பகவான் அசுரர்களின் வரலாற்றை கூறி சூரபத்மனை போரில் வெல்வதற்கு முருகப்பெருமானுடனும் அவரது படை வீரருடனும் ஆலோசனை செய்து சிறந்த அறிவுரையை வழங்கியிருக்காங்க. இதனால் மிகவும் மகிழ்ந்த முருகப்பெருமான் இங்கு கோவில் கொள்ளும் வரத்தை அருள் புரிஞ்சிருக்காங்க. இதனால் மகிழ்ந்த குரு பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்பியிருக்காங்க. எனவே இங்கு கோவில் கொண்டிருக்கக்கூடிய ஜெயந்திநாதரை வணங்குவதால் குரு பகவானின் அருள் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு என்று வழக்கமாக கூறப்படும் ஒரு வாக்கியம். போர் வீரர்களின் குழுமத்தை படை என்று அழைப்பாங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிப்பதற்கு தனது போரிடும் படை வீரர்களோடு தங்கியிருந்த இடம் திருச்செந்தூர் தலம். எனவே படை வீடு என அழைக்கப்பட்டது.
அதே நேரத்தில் தன்னை காண வரும் பக்தர்கள் அனைத்து கஷ்டங்களையும் போக்கும் முருகனின் ஆற்றுப்படுத்தும் வீடுகள் அறுபடை வீடுகளாக மாறியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரபத்மனை ஐப்பசி மாத சஷ்டி தினத்தில் முருகப்பெருமான் வதம் செய்ததால் இங்கு கந்தசஷ்டி விழா ஐப்பசி மாதத்தில் மிக சிறப்பான முறையில் இந்த கோவில் கொண்டாடப்படுது. கந்தசஷ்டி விழாவின் போது பக்தர்களின் நன்மைக்காக சஷ்டி யாகம் செய்யப்படும். ஆறு நாட்கள் நடக்கும் இந்த கந்தசஷ்டி விழாவுக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு வருவாங்க. இங்கு கோவில் கொண்டிருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவர் நவகிரகங்களின் குரு பகவானின் சாராம்சத்தை கொண்டவராக இருக்காரு. எனவே ஜாதகத்தில் குரு பகவானின் அருள் பெற்று அவரது திசை காலத்துல சிறந்த நன்மைகளை பெற பக்தர்கள் பெரும் அளவுல கோவில் வந்து வழிபடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். திருச்செந்தூர் கோவில் சிறந்த குரு பரிகார தலம். அரசியலில் பல வெற்றிகளையும் உயர் பதவிகளையும் பெற விரும்புபவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று முருகனுக்கு அபிஷேகம் செய்து வணங்க வேண்டும். முருகன் அசுரர்களை வதம் செய்தவர் என்பதால் தீய ஆவி பாதிப்புகள் கொண்டவர்கள், பில்லி சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று வழிபடலாம். குழந்தை பேரில்லாது தவிப்பவர்கள் திருச்செந்தூர் முருக பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவிலை வலம் வந்து வழிபட நன்மைகள் போன்றவற்றை அருள்வார் முருகப்பெருமான் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில்களில் உற்சவர் ஒன்றுதான். ஆனால் திருச்செந்தூர் கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. திருச்செந்தூர் முருகனுக்கு தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுது. இந்த பூஜையின் போது சிறுபருப்பு பொங்கல், அப்பம், கஞ்சி, தோசை, நெய் சாதம், ஊறுகாய், சர்க்கரை கலந்த பொறி, அதிரசம், தேன்குழல், வெல்லம் கலந்த உருண்டை ஆகியவை நெய்வேதமாக படைப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்பு அம்சங்களையும் அதிசயங்களையும் கொண்டிருக்கக்கூடியதாக இருக்குது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிறந்து விளங்கப்படுவதாக அனைவராலும் சொல்லப்படுது. இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் ஒன்பது அடுக்குகளையும் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரத்தையும் அழகான கொண்டிருக்கக்கூடிய இந்த கோவில் கோபுரமானது பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் கோவிலின் ராஜகோபுர வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டு தான் இருக்கும். இந்த ராஜகோபுரம் எப்போது திறக்கப்படும் என்றால் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தெய்வானை திருமண நாட்களில் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும். கோவிலில் அமைஞ்சிருக்கக்கூடிய சண்முக விலாச மண்டபம் நூற்றி இருபது அடியே கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அறுபது அடி அகலத்தையும் நூற்றி இருபத்தி நான்கு தூண்களையும் கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் மணி ஒலிக்கப்படும். இந்த ஆலயத்தின் மணியானது நூறு கிலோ எடைகளை கொண்டிருக்கு. இந்த ஆலய மணி கோவிலின் கோபுரத்தில் ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கோவில் எதிரில் இரண்டு மயில்களும் ஒரு நந்தி பகவான் சிலையும் அமைக்கப்பட்டு இருக்கு. இரண்டு மயில்களில் முதல் மயிலானது இந்திரனும், இரண்டாவது சூரபத்மன், மூன்றாவது பஞ்சலிங்கங்களின் வாகனமான நந்தி பெருமாள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய திருச்செந்தூரில் இரண்டு கடவுள்கள் அருள்பாலித்து வராங்க. முதல் கடவுளான சண்முகர், இரண்டாம் கடவுளான பாலசுப்பிரமணிய சுவாமி என இரண்டு கடவுள்கள் அருள் தந்து கொண்டிருக்காங்க. பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு திசை நோக்கியும் சண்முகர் தெற்கு திசை நோக்கியும் அமைஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகள் செய்த பின்னர் தினமும் வெண்ணிற ஆடை மட்டுமே சாற்றாங்க. சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடைகளை அணிவித்து வரதாக சொல்லப்படுது. கோவிலின் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்னும் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டு இருக்கு. கட்டணம் செலுத்தி சுரங்கம் உள்ளே சென்றால் முருகன் பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை பார்த்து தரிசிக்கலாம். திருச்செந்தூர் கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் போன்ற நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய முருகன் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தாமரை மலர வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காரு அப்படின்னே சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மூலத்தாளத்துடன் திருச்செந்தூர் முருகன் அமைஞ்சிருக்கக்கூடிய கடற்கரையில் இந்த பால் அன்னத்தினை கரைத்து விடுவாங்க. இதற்கு கங்கா பூஜை என பெயரும் இருக்கு. முருகனுக்கு சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, பேரிச்சன் பொரி, தோசை, தேன்குழல், அதிரசம் போன்ற உணவுகள் மிகவும் பிடித்தமான ஒன்று. இதனை வைத்து தினமும் முருகனுக்கு பூஜை செய்து வராங்க. குறிப்பாக இரவு நேரங்களில் முருகனுக்கு பால், சுக்கு வெந்நீர் மட்டுமே வைத்து பூஜைகளை செய்து வரதாக சொல்லப்படுது. கோவிலின் தங்கத்தேரில் அருகோண வடிவில் முருகன் சிலை வைக்கப்பட்டு இருக்கும். இந்த திருச்செந்தூர் கோவிலானது ஆதி காலத்தில் பல மணற்குன்றுகள் உடையதாக அமைஞ்சிருக்கு. இந்த மணற்குன்றுகள் நாளடைவில் ஆலயத்தின் பிரகாரமாக மாறிவிட்டிருக்கு. கோவிலின் வடக்கு பகுதியில் அருகில் மணற்குன்றுகள் மதிலாக தோற்றமளிக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் கோவில் இடது பக்கத்தில் வள்ளி குகை அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூரில் இருபத்தி நான்கு அடி ஆழத்தினை கொண்ட நாலு கிணற்றில் பக்தர்கள் நீராடிய பின்னர் அங்குள்ள கடற்கரையில் நீராடுவதை பாரம்பரிய வழக்கமாக வச்சிருக்காங்க. பன்னிரு சித்தர்களின் எட்டு சித்தர்களின் சமாதியானது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அமைஞ்சிருக்கு. முருகனுடன் போரிட்ட படை வீரர்கள் ஐயனார்கள் என்று அழைக்கப்படுறாங்க. இவர்கள் மாமரமாக மாறி நின்று சூரபத்மன வேலால் சிதைத்த இடம் மாமாடு என்றும் மணமாடு என்றும் பல பெயர்களில் அழைக்கப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.